Tamil இல் முதல் பக்தி சேனல் sai TV.
அன்பான sai TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஆன்மீகம் தெரிந்ததும் தெரியாததும் இந்த பகுதியில் நாம் இன்று பார்க்க போகிறது பூஜை அறை என்பது எப்படி இருக்கணும், பூஜை எப்படி செய்யணும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது வழிபாடு செய்யும் பொழுது என்பதை பற்றி தான். பரம்பொருள் எங்கும் வியாபித்திருக்கிறார், எல்லா இடத்துலையும் இருக்கிறார் தெய்வம் அப்படின்னாலுமே நாம் மனசை ஒருமுகப்படுத்தி வழிபடுவதற்காகத்தான் தெய்வ திருவுருக்களும் தெய்வ படங்களும் திருக்கோவில்களும் பூஜை அலமாரி என்றும் வைத்து நாம வழிபடுகின்றோம். இப்படி வைத்திருக்கக்கூடிய பூஜை அறை என்பது எப்படி இருக்கணும்? தினமுமே காலையில எழுந்திருக்கும் பொழுதே நாம ஏதாவது ஒரு இறைவனின் திருநாமத்தை உச்சரித்தபடியே எழுந்து கொள்ளுதல் என்பது மிக மிக நல்லது. இப்போ நமசிவாய நமசிவாய சிவசிவா அப்படி சொல்லிட்டு எழுந்திருக்கலாம், ஹரிஹரி அப்படி சொல்லிட்டு எழுந்துக்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி இரவு உறங்குவதற்கு முன்பும் தூங்க போவதற்கு முன்பும் இறை நாமங்களை நாம உச்சரித்தபடி இன்றைய நாள் நல்லபடியாக போச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுக்கு ஒரு நன்றியை தெரிவித்து விட்டு உறங்குவது என்பது ரொம்பவே நல்லது. காலையில் எழுந்த உடனே நாம் கண் விழித்து பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, கோவில் அருகில் இருந்தால் கோவில் கோபுரங்களை நாம் பார்க்கலாம். மேகங்கள் சூழ்ந்த மலைகளை நாம் பார்ப்பது என்பது நல்லது. நல்ல மலர்கள், அதாவது செடிகளில் இருக்கக்கூடிய மலர்களை நாம் பார்க்கலாம். தீபம், கண்ணாடி, தெய்வ படங்கள், இப்படி நல்ல விஷயங்கள்ல நாம கண்களை விழிக்கலாம். கண்ணை முழிச்ச உடனே பார்க்கறது என்பது நல்லது. உள்ளங்கை, மனைவி, குழந்தைகள் இவர்களோட நாம வந்து அன்றைய தினம் காலை நேரத்தை வந்து செலவிடுதல் என்பது நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். பூஜை அறைன்னு நம்ம சொல்கிறோம், பூஜை அலமாரி அப்படின்னு நம்ம வீட்டில் எல்லாருடைய வீட்டிலும் இருக்கும். அந்த பூஜை அறையை செவ்வாய் வெள்ளியிலையாவது நாம் அலம்பி விடுதல் என்பது அவசியம். அலம்ப முடியாதுங்க, கிரானைட்டு எங்களுக்கு மார்பிள் இல்லை டைல்ஸ் அப்படின்னாக்க நிச்சயமாக துடைத்து சுத்தப்படுத்தி விட்டு தான் நம்ம விளக்கேற்றி தான் காலை வேளையில் நம்ம பூஜை வழிபாடு என்பதை ஆரம்பிக்க வேண்டும். இந்த பூஜை அறையில் தெய்வ படங்களுடன் சேர்த்து தேவையற்ற உடைந்த பொருட்கள் இல்லை தேவையில்லாத பொருட்கள் இப்படியெல்லாம் நிறைய சேர்த்து இருந்ததுன்னா அது எல்லாத்தையும் முதல்ல நாம் தவிர்க்கணும். அந்த மாதிரியான பொருட்களை எடுத்துடணும் பூஜை அறையிலிருந்து. அப்படி இருந்ததுன்னா இறை சக்தி என்பது நமக்கு கிடைக்காது, ஆன்மீக அதிர்வுகள் குறையும். அதற்காகத்தான் பூஜை அறையில் வந்து நம்ம சுத்தமாகவும் இருக்கணும், நல்ல தெளிவான ஒரு பூஜை அறையாக இருக்கணும். சுவாமி படங்கள் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த சுவாமி படங்களை வந்து தெளிவாக, அதாவது குறிப்பிட்ட இடைவெளி விட்டு விட்டு, போதுமான இடைவெளி விட்டு தான் ஒவ்வொரு படத்தையும் வைக்கணும். இப்போ வெளியில் போகிறோம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு கோவில்களுக்கு திருத்தலங்களுக்கு செய்வோம், உடனே அங்கிருந்து அந்த படங்கள் எல்லாத்தையும் கண்ணில் பார்க்குற படங்கள் எல்லாத்தையும் நம்ம வாங்கி கொண்டு வந்து நம்ம பூஜை அறையில் வைக்கணும் என்ற அவசியம் இல்லை. குறிப்பிட்ட படங்களை மட்டும் வைத்துக்கொள்ளணும், நெருக்கமாக இருக்கக்கூடாது, போதுமான இடைவெளியுடன் இருக்கணும். இப்போ விக்கிரகம்லாம் வச்சுக்கிறோம்னாக்க ஒரு விக்கிரகத்துக்கும் இன்னொரு விக்கிரகத்திற்கும் போதுமான இடைவெளி இருக்கணும். அப்பதான் அங்கே தெய்வ சாநித்தியத்தை நாம் பார்க்க முடியும், உணர முடியும், ஆன்மீக ஆற்றலை வந்து நாம் உணர முடியும். இப்படி தான் அந்த பூஜை அறையை நாம் அமைக்கணும். எப்பொழுதுமே பூஜை அறை, பூஜை அலமாரி கிழக்கு முகமாக, கிழக்கு நோக்கி தாங்க இருக்கணும். இறந்து போன மூதாதையர்கள், நம்முடைய ஃபேமிலியில் இறந்து போனவர்கள் இருந்தாங்கனாக்க அவங்க படத்தை தெய்வ படங்களுடன் சேர்த்து வைத்தல் என்பது கூடாது. தனியாகத்தான் வடக்கு நோக்கி தான் நாம் இறந்தவர்களது படங்களை வைத்து நாம் வழிபடலாம். சுவாமி படங்களோட சேர்த்து நாம் வைக்கக்கூடாதுங்க. வலம்புரி சங்கு கிடைச்சதுன்னா அதை கண்டிப்பாக பூஜை அறையில் வைக்கலாம். வலம்புரி சங்கு வந்து ரொம்பவே நேர்மறையான ஆற்றலை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ஏன்னா வலம்புரி சங்குல வந்து மகாலட்சுமியே வாசம் செய்வதாக ஐதீகம். விளக்கு எப்படி ஏற்றுவோம் அப்படிங்கிறது தெரியும். நல்லெண்ணெய் இல்லை நெய் தீபம் இதை வந்து நம்ம வீட்டில் ஏற்றி வைப்போம். ஏற்றி வைத்த விளக்கிலிருந்து நம்ம இன்னொரு தீபத்தை எடுத்தல் என்பதோ, அதாவது ஊதுபத்தி கொளுத்துறதுக்கோ இல்லை சாம்பிராணிக்கோ நம்ம வந்து ஏற்றிய விளக்கிலிருந்து எடுத்தல் என்பது கூடாது. அதை நாம் அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. இப்போ பூஜை அறையில் கோலம் இடுதல் என்பது வழக்கம். ஆனால் அமாவாசை, திவசம், திதி நாட்கள், பித்ருக்கள் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நாட்களில் பூஜை அறையிலும் கோலம் போடக்கூடாது, வீட்டு வாசல்லையும் கோலம் போடக்கூடாது. இதை நாம் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். பூஜை அறை என்பது கிழக்கு பார்த்து அமைந்திருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போது வழிபடக்கூடிய நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, எந்த காரணம் கொண்டும் தெற்கு பக்கமாகவோ தென்கிழக்கு பக்கமாகவோ தென்மேற்கு திசையிலோ அமர்ந்து வழிபாடு செய்தல் என்பது கூடாது. அப்போ வடக்கு திசை பார்த்து அமர்ந்து பூஜை செய்யலாம், அது சரியான முறையாக இருக்கும். நிறைய பேரை நம்ம பார்ப்போம், அவசரத்தில் நின்றபடியே பூஜை செய்துட்டு போகிறத நம்ம பார்க்கலாம். அது உகந்தது இல்லைங்க. அமர்ந்தபடி பூஜை செய்வது தான் உகந்தது. கடவுளுக்காக நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட நேரத்தை வந்து நம்ம செலவழிக்க மாட்டோமா? எதுக்கோ செலவு பண்ணுறோம், அவசர அவசரமாக எதுக்காக செய்து நின்னபடியே அப்படியே கண்ணில் போட்டுட்டு ஒத்திட்டு போகிறதுங்கிறது என்ன இருக்குது இல்லையா? அதற்காக அமர்ந்தபடி பூஜை செய்வது என்பதுதான் சிறந்த பலன்களை கொடுக்கும் என்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள். எப்படி பூஜை செய்யலாம், எப்படி இருக்கணும் அந்த வழிபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க, ஒற்றை ஆடை உடுத்தியபடி செய்யக்கூடாது. ஈர ஆடையோட நம்ம வந்து சுவாமி முன்னாடி நின்று நம்ம வழிபாடு செய்தல் என்பதும் கூடாது, தவிர்க்கணும். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் தலைமுடி விரித்து போட்டுக்கொண்டு வழிபாடு செய்தல் என்பது கூடாது. பூஜை அறையில் வந்து தலைமுடியை விரித்து போட்டுக்கொள்ளக்கூடாது. தலையில துண்டை கட்டி கொண்டு நம்ம பூஜை செய்தல் என்பது கூடாதுங்க. அதே மாதிரி தோல்லையும் துண்டை போட்டுக்க கூடாது. இது எல்லாமே வந்து வழிபாடு பண்ணும் பொழுது நாம நினைவில் வைத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். நான் சொல்லிட்டேன் எப்படி இருக்கணும், நம்ம வந்து நம்முடைய விஷயம் வந்து நம்ம பார்த்துக்கிறோம், நம்ம எப்படி வந்து பூஜை செய்யணும் அப்படின்னு சொன்னேன். அடுத்து நெய்வேத்தியம் அப்படின்னு ஒரு விஷயம் உண்டு. பூஜைனாலே நம்ம நெய்வேத்தியம் என்பது ரொம்ப ரொம்ப அவசியம்.
இப்போ வெத்தலை பாக்கு வச்சு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு இதோட தான் நம்ம வந்து வழக்கமாக பூஜை செய்வோம் இல்லைங்களா? அப்படி தேங்காய் வச்சு நம்ம பண்ணுறோம். வெத்தலை பாக்கு வந்து பண்ணும் பொழுது வெத்தலை பாக்கு இரண்டையுமே வந்து இரட்டை படையில தாங்க வைக்கணும். ரெண்டு நாலு ஆறு எட்டு இப்படி தான் வெத்தலையை வச்சு தான் நம்ம பூஜையில் நம்ம நைவேத்தியத்துக்கு நம்ம வைக்கணும். இப்போ தேங்காயை உடச்சி பூஜை பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். முடிஞ்ச உடனே அதே தேங்காயே போட்டு ஏதாவது ஒரு பதார்த்தத்தை பண்ணி அதை கொண்டு வந்து பகவானுக்கு நைவேத்தியமாக வைக்கக்கூடாதுங்க. அது ரொம்ப தப்பு. அது மாதிரி பண்ணவே கூடாது. நாம் இப்படி பண்ணக்கூடிய நைவேத்தியங்களில் புழுங்கல் அரிசி போட்ட உணவினை வந்து நம்ம பகவானுக்கு படைத்தல் என்பது கூடாது. இது நிஜமாக நம்ம நிறைய பேருடைய வீடுகளில் நம்ம சொல்லி கேட்டிருப்போம். இப்படி இதை நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. புழுங்கல் அரிசினால சமைத்த உணவுகளை நம்ம வந்து நைவேத்தியம் செய்தல் என்பது கூடாது. அப்புறம் சிலரோட வீடுகளில் சில இடங்களில் நம்ம பார்க்கலாம், வாழைப்பழத்தில் வந்து ஊதுபத்தியை சொருகி வைப்பாங்க. ஊதுபத்தி ஸ்டாண்டாக இல்லாமல் வாழைப்பழத்திலேயே வந்து நம்ம சொருகி வைக்கிறத பார்க்கலாம். அது மிக மிக தவறான ஒன்று, அது தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னாக்க அந்த வாழைப்பழம் பூஜை அறை வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னாக்க அது பகவானுக்கு நேவேதனமாக கொண்டு வரப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம ஒரு ஊதுபத்தியை சொருகி அதை வந்து வீணடித்தல் என்பது கூடாது. அதனால் அதை நாம் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். மாவிளை தோரணம் என்பது பூஜை அறையில் அவசியம்ங்க. ரொம்ப கண்டிப்பாக மாவிளை தோரணம் என்பது மிக மிக அவசியம். நாம் அது இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லதுக்கு தான். நமக்கு வந்து ஒரு நல்ல ஆன்மீக ஆற்றலை வந்து நம்ம பூஜை செய்யும் பொழுது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்கள் பூஜை செய்கிறோம் அப்படின்னாக்க குங்கும பொட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். குங்குமத்தில் பொட்டு வச்சுக்கணும். வகிட்டில் திருமணமான பெண்களாக இருந்தால் வகிட்டில் குங்குமம் வைத்தபடி தான் நாம் பூஜையை செய்யணும். எந்த பூஜையாக இருந்தாலும் நம்ம குங்கும பொட்டு வகிட்டில் குங்குமம் வச்சுக்கணும். ஏன்னா வகிட்டில் தான் வந்து அம்பாலும் மகாலட்சுமியும் வாசம் செய்வதாக ஒரு ஐதீகம். அதற்காகத்தான் நாம் அந்த குங்குமத்தை வைத்து கொண்டு நாம் இந்த பூஜையை செய்யும் பொழுது பூஜை வந்து மிகச்சிறப்பான பலன்களை, அதற்கு உண்டான பலன்களை நமக்கு கொடுக்குதுங்க. தீபம் ஏற்றணும், விளக்கேற்றோம் அப்படின்னு சொன்னேன். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது விளக்கேற்றும் பொழுது நாம் அதில் எரியக்கூடிய எண்ணெய் நெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கையால் தீபத்தை திரிய தூண்டி விடுறேன்னு கையால் பண்ணக்கூடாதுங்க. கையால் செய்வதோ அந்த எண்ணெய் நெய் இதை வந்து நம்ம தலையில் தடவிக்கிறது, கையால் தூண்டி விட்டுட்டு தலையில் தடவிக்கிறது என்பது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இது வந்து செய்யவே கூடாது. இது மகா அபச்சாரத்தில் சேர்ந்தது. பூஜை அறையில் நிறைய பேர் வீடுகளில் நம்ம பார்க்கலாம், மின் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கக்கூடிய பழக்கம் உண்டு, ஷோகேஸ் மாதிரி. அதுவும் தவிர்க்கணும். மின் விளக்குகளை கொண்டு பூஜை அறையை அலங்கரித்தல் என்பது கூடாது. அங்கு வந்து இறை சக்தி என்பது குறைந்துவிடும். அங்கு வந்து இறை சக்தி நாம் பெற முடியாது. அதனால அது கர்ப்பகிரகம் மாதிரி தானே பூஜை அறை என்பது. அங்கே வந்து நம்ம மின் விளக்குகளை கொண்டு அலங்கரிக்க கூடாது. நிறைய பேர் வீட்டில் பார்க்கலாம், குத்து விளக்குலேயே வந்து மின் விளக்குகளை பொருத்தி வந்து குத்து விளக்கு மாதிரி மின் விளக்குகள் மூலமாக எரிய வைப்பதை நம்ம பார்க்கலாம். அதுவும் தவறு. நல்லெண்ணெயோ நெய்யோ போட்டு நல்ல விளக்கு தான் வந்து நாம் ஏற்றி தான் வந்து இறைவனை வழிபடுதல் என்பது மிக மிக அவசியம். எப்படி இருக்கணும் நைவேத்தியம் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரே ஒரு விஷயம், இப்போ நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்திருக்காங்க அப்படின்னாக்க இந்த கெஸ்ட்டை வழி அனுப்பிட்டு வந்து நாம் பூஜை செய்தல் என்பது கூடாது.
அவங்க இருக்கும்போதே செய்யணும், இல்லை அவங்க வர்றதுக்கு முன்னாடியே செய்யணும், இல்லைன்னா அவங்கள அனுப்பிட்டு ரொம்ப நேரம் கழித்து தான் பூஜை பண்ணணும். அவங்கள வழி அனுப்பிட்டு வந்து உடனே உக்காந்து நாம் பூஜை செய்தல் என்பது கூடாது. கடைசியாக ஒரு விஷயம், நம்ம ஆலயங்களுக்கு போகிற பழக்கம் இருக்குது. ரெகுலராக நான் வந்து கோவிலுக்கு போவேன் அப்படின்னாக்க வீட்டில் கோலம் போட்டு வீட்டில் விளக்கேற்றி வச்சுட்டு இறைவனை வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கிட்டு வழிபாடு செய்துவிட்டு வேண்டிய நைவேத்தியங்களை செய்துவிட்டு அதற்கு பிறகு தான் நாம் ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். இது எல்லாமே பூஜை அறையிலையும் வழிபாடு செய்யும் போதும் நாம் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். பூஜை அறையில் என்னவெல்லாம் வைக்கக்கூடாது, என்ன மாதிரியான படங்களை நாம் வைக்கணும் என்பதை பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாமா? அதுவரை நன்றி, வணக்கம். Sai TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.